வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா கானா வினோத், எஃப்ஜே, அப்புறம் பாரு, கம்ருதீன் இவங்க நாலு பேருக்கான ஒரு சண்டையை தான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரமோவாக காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் கம்ருதீன் இவங்களோட லீலைகள் வந்து ரொம்ப கேவலமாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து நிறைய வீடியோஸ் அப்புறம் ஃபோட்டோஸ் இந்த மாதிரி இதுகள் வந்து காட்டப்பட்டு வருது. இப்போயுமே ஆல்ரெடி வந்து Bigg Boss வந்து மயக்க கழட்டி வச்சு பேசாதீங்க அப்படின்னு வார்னிங் கொடுத்துமே வந்து பாரு அண்ட் கம்ருதீன் வந்து கேவலமான சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நெக்லஸ் பாதுகாக்க சொல்லி ஒரு டாஸ்க்கு கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு போயிட்டு உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டு சும்மா கேவலமாக அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்துட்டு முழிச்சிருந்தாங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்து கொஞ்சம் பேராவது முழிச்சிருக்கணும். இல்லை வந்து நான் பார்க்குற அளவுக்கு நிறைய எபிசோடில் வந்து கானா வினோத், திவ்யா, அப்புறம் வந்து விக்ரம் இவங்கெல்லாம் வந்து முழிச்சிருந்ததை வந்து பார்க்க தோணுது. ஓகேவா? பட் இவங்க ரெண்டு பேரும் டாஸ்க்கை விட்டு வெளியே போயிட்டு காதல் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கேவலம் பண்ணிக்கிட்டு அதை சொல்ல போன எஃப்ஜேவையும் வந்து தேவையில்லாமல் திட்டிக்கிட்டு ரொம்ப கேவலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சார் சாட்டர்டே சண்டேவில் வந்து ரோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட எண்ணம். பாரு எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் அவங்களும் அந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ண மாதிரி இல்லை. கூட இருக்க கம்ருதீனையும் வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மற்றவங்களோட டாஸ்க்கையும் கெடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வந்து பாரு வந்து தன்னோட கேரக்டரே இல்லை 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 பார்த்தீங்கன்னா அரோராவோடையும் நேற்று வந்து பிரச்சனை. அரோரா வந்து நான் உன்னோட எந்த ஒரு இதுக்கும் வரமாட்டேன்னு விலகி போனதுக்கு பிறகும் அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு சண்டை இழுத்துக்கிட்டு அந்த மாதிரி சில கேவலமான விஷயங்களை பண்ணிடுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.